வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் cauliflower பொரிச்ச மசாலா வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாங்க. ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட ஃபில் பண்ணி நம்ம ரோல் பண்ணி சாப்பிடும் போதுங்க நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3/4 கிலோ பக்கம் காலிஃப்ளவர் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா காலிஃப்ளவர் சேர்த்துட்டு அலசி எடுத்துக்கிட்டால் போதுங்க. வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். சூடு ஆறு இருக்குங்க. நார்மல் பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்துட்டேங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஏன்னா மசாலா கூட பரட்டும் போது ஒரு கால்வாசி நம்ம உப்பு சேர்த்தும் போது சரியாக இருக்குங்க. இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக லேசாக தெளித்து விட்டு பரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா பரட்டின உடனே எண்ணெயில், சூடான எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்துட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது சரியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தாளித்து வதக்கி விடுறதுக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட 6-7 பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 கொஞ்சம் பெரிய சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. தக்காளியை நல்லா வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் பொரிக்கும் போதே உப்பு சேர்த்துருக்குங்க. அதனால மசாலாலாம் பார்த்து அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா கடைசியாக பொடி உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பொடி பொடியாக தக்காளியை நறுக்கி நம்ம சேர்த்து வதக்கும் போது தாங்க சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் எல்லாமே அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. மசாலா பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. 50 ml 100 ml வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா மசாலா கொதிச்சு வரட்டும்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இது கூட காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். பொரிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. நல்லா இந்த மசாலாவில் பரட்டி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டுக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் விட வேண்டியது இல்லைங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் காலிஃப்ளவர் பொரிச்ச மசாலா வறுவல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.